அந்த வகையில் அடையாளம் என்பது வார்த்தையால் அல்லாமல் செயல்களால் காண்பிக்கப்படும் தீர்க்க தரிசனம். அடையாளம் என்பது என்ன? டைப்பாலஜி என்றால் என்ன? வார்த்தைகளால் அல்லாமல் செய்கையினால், செயல்களால் காண்பிக்கப்படும் தீர்க்க தரிசனங்கள். அப்போ யோசுவாவும் காலேபும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள் போவது ஒரு பயங்கர அடையாளம். அது என்னவென்று நான் உங்களுக்கு இப்போ காண்பிக்க போகிறேன். யார் இந்த காலேப்? காலேபை பற்றி நாம் கொஞ்சம் பார்க்க வேண்டும். சரி, காலேப் தேவனுடைய ஊழியக்காரர் என்று பார்க்கிறோம். அவருடைய அப்பாவின் பெயர் எப்புன்னே என்று பார்க்கிறோம். அவர்கள் யார் என்று நீங்கள் பார்க்க வேண்டுமானால் எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தை வாசிக்க வேண்டும். எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசிங்க.
உத்தமமாய் என்னை பின்பற்றின கேனேசியனாகிய எப்புன்னேயின் குமாரன் காலேபும் நூனின் குமாரன் யோசுவாவும் தவிர.
சரி, இந்த இடத்திலே எப்புன்னேயை குறித்த இன்னும் ஒரு விடயம் வருகிறது. அவர் யாராம்? கேனேசியனாம். இந்த கேனேசியர்கள் யார் என்று உங்களுக்கு தெரிய வேண்டுமானால் நாம் ஒரு வசனத்தை வாசிக்க வேண்டும். ஆதியாகமம் 15ஆம் வசனத்துக்கு அதிகாரத்துக்கு போங்கள். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசுகிறார். கவனிங்க, நல்லா கவனிங்க. இப்போ கேனேஸ் அல்லது கேனாஸ் என்ற பெயரிலே வேதத்திலே ஒரு சிலர் வந்திருக்கிறார்கள். அதிலே ஒருவர் ஏதோமியனான கேனாஸ். ஆனால் இவர்கள் ஏதோமியர்கள், கேனாசியர்கள் என்பவர்கள் ஏதோமியர்கள் என்று சில வேத அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் ஏதோமியர்கள் யாருடைய வம்சம்? ஏசாவின் வம்சம். ஏசா யார்? ஈசாக்குக்கும் மகன், ஆபிரகாமுக்கு பேரன். அப்போ ஆபிரகாமினுடைய காலத்திலே கேனாசியர்கள் இருக்க வழி இல்லை, அவர்கள் ஏதோமியர்கள் என்றால் ஏதோமியர்களிலும் கேனாஸ் என்ற பெயருடையவன் ஒருவன் வந்ததும் அந்த பெயரை உடைய ஒரு வம்சம் வந்ததும் உண்மை. ஆனால் இங்கு நாம் பார்க்கும் இந்த கேனாசியர்கள் ஏதோமியர்களோ ஏசாவின் வழி வந்தவர்களோ அல்ல. இவர்கள் ஆபிரகாம் காலத்திலேயே கானான் தேசத்திலே வாழ்ந்தவர்கள். அதற்கு சான்றாக இதோ இந்த ஊர் பட்டியல், இன ஜாதி பட்டியலை வாசிப்போம். ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 18 இருந்து வாசிங்க.
அந்நாளிலே கர்த்தர் ஆபிரகாமோடே உடன்படிக்கை பண்ணி எகிப்தின் நதி துவங்கி ஐப்பிராத்து நதி என்னும் பெரிய நதி மட்டும் உள்ளதும் கேனியரும்
கவனிங்க, கேனியர்,
கெனிசியரும்,
கெனீசியர்,
கத்மோனியரும், ஏத்தியரும் பெரிசியரும் ரெப்பானியரும் ஏமோரியரும் கானானியரும் கிர்காசியரும் எபூசியரும் என்பவர்கள் இருக்கிறதுமான இந்த தேசத்தை உன் சந்ததிக்கு கொடுத்தேன் என்றார்.
இப்போ இந்த பட்டியலிலே உள்ள பெயர்கள் ஞாபகம் இருக்கத்தக்க நாம் வேறு இரண்டு வசனங்களை வாசிப்போம். யாத்ராகமம் 3ஆம் அதிகாரம் 8வது வசனத்தை வாசிப்போம். இது ஆபிரகாமுக்கு பேசினது. ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஆதியாகமம் 15 பேசினது தான் வாசித்தோம். இப்போ மோசேக்கு ஆண்டவர் சொல்லுகிறார்.
அவர்களை ஏத்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலவுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன்.
கவனிங்கள், இங்கே ஒரு பெயர் பட்டியல் வருகிறது. ஆதியாகமம் 15லேயும் ஒரு பெயர் பட்டியல் வந்தது. ஆதியாகமம் 15 குறிப்பிடப்பட்ட ஒரு சில பெயர்கள் இந்த பட்டியலிலே இல்லை. யோசுவா 3ஆம் அதிகாரத்துக்கு போங்கள், 10வது வசனத்தை வாசியுங்கள்.
பின்பு யோசுவா ஜீவனுள்ள தேவன் உங்கள் நடுவிலே இருக்கிறார் என்பதையும் அவர் கானானியரையும் ஏத்தியரையும் ஏவியரையும் பெரிசியரையும் கிர்காசியரையும் எமோரியரையும் எபூசியரையும் உங்களுக்கு முன்பாக துரத்தி விடுவார் என்பதையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு அடையாளமாக.
அதாவது நன்றாய் கவனியுங்கள், ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசும் போது கேனியர் கெனீசியர் என்ற பெயர்களையும் மொழிகிறார். ஆனால் மோசேயோடு பேசும் பொழுது கேனியர்களையும் காணோம், கெனீசியர்களையும் காணோம். யோசுவா அதை உறுதிப்படுத்தும் பொழுது அங்கேயும் அந்த கேனியர்கள், கேனியர்கள் வேண்டாம், கெனீசியர்களை காணவில்லை. என்ன நடந்தது? கெனீசியர்கள் என்ற ஒரு கூட்டம் ஆபிரகாம் காலத்தில் இருந்தார்கள், மோசே காலத்தில் இருக்கவில்லை. ஓகேயா? ஹலோ, இப்போ கவனிங்க கவனிங்க கவனிங்க. ஆதியாகமம் 15:18 கெனீசியர்கள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது, அப்படித்தானே? அதே ஆண்டவர் ஆபிரகாமோடு பேசின அதே ஆண்டவர் தான் இப்போ மோசேயோடு யாத்ராகமம் 3 பேசுகிறார். அப்போ அங்கு கேனியர்கள் கெனீசியர்கள் என்று சொன்ன ஆண்டவர் இங்கு கேனியர்களையும் கெனீசியர்களையும் சொல்லாமல் விட்டதற்கு காரணம், அவர்கள் இப்போ இல்லாதிருக்க வேண்டும். புரிகிறதா? அவர்கள் இருந்திருந்தால் அவர்களையும் அவர்கள் வாழுகிற தேசம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? சரி, அது ஆண்டவர் பேசினது. இப்போ யோசுவா பேசுகிறார், யோசுவா 3ஆம் அதிகாரத்திலே. அப்போ யோசுவாவுக்கு தெரிந்திருந்தால் கேனியர்கள் இங்கே இருக்கிறார்கள் என்று ஏவியர் எபூசியர் பட்டியலை சொல்லுகிறவர்கள் ஏன் கேனியர்கள் என்றும் சொல்லவில்லை? அப்போ ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்திலே இருந்த கேனியர்கள் யாத்திராகமம் 3ஆம் அதிகாரத்தின் போது இல்லாமல் போனது எப்படி? அவர்களுக்கு என்ன நடந்தது? யார் அவர்கள்? அவர்களும் புறஜாதியார். ஆமாவா இல்லையா? ஆபிரகாம் காலத்தில் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? அவர்கள் வாழுகிற இந்த தேசம் கேனியர்கள் புறஜாதியார், கேனிசியர்கள் புறஜாதியார், புறஜாதியார். ஆனால் இதோ நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். அப்புறம் வசனத்தின்படி பார்ப்போம் அந்த சம்பவம் உண்மையா என்று. மறுபடி போவோம் யோசேப்பின் சம்பவத்துக்கு. யோசேப்பு பார்வோனுடைய சொப்பனத்தை விளங்கப்படுத்துகிறார் அல்லவா? நேற்று பார்த்தோமே. அப்புறம் முதல் 7 வருஷங்களும் செல்வ செழிப்பாய் இருக்க போகிறது என்று அவர் சொன்னார். அந்த 7 வருடங்களும் பெரிய பெரிய களஞ்சியங்களை உண்டு பண்ணி தானியங்களை எல்லாம் யோசேப்பு சேர்த்து வைக்கிறார். அதற்கு பிறகு 7 பஞ்சமான வருஷங்கள் வருகின்றன. அந்த பஞ்சமான வருஷங்களின் போது அவரவர்கள் சேர்த்து வைத்த தானியங்களும் உணவு பண்டங்களும் தீர்ந்ததும் எல்லாரும் எங்கே வருகிறார்கள்? எகிப்துக்கு வருகிறார்கள். வந்து விலை கொடுத்து தானியங்கள் வாங்குகிறார்கள். அந்நேரத்தில் யாக்கோபும் அவருடைய 11 குமாரர்களும் அவர்களது குடும்பங்களும் கானானிலே இருக்கின்றார்கள். அவர்களும் எகிப்துக்கு வந்தது தானியம் வாங்கத்தான். அப்படித்தானே? அவர்கள் வந்தபோது தான் யோசேப்பு, உங்களுக்கு தெரியும், வேதத்தை நீங்கள் வாசித்திருப்பீர்கள், யோசேப்பு தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டு தனது தகப்பனையும் சகோதரர்களையும் எகிப்துக்கு அழைக்கிறார். அவர்கள் எல்லாரும் வந்து எகிப்திலே வாழ ஆரம்பித்தார்கள். பார்வோன் கோஷான் என்கின்ற ஒரு பிரதேசத்தை கொடுக்கிறார். இப்ப வேதத்திலே சொல்லாத ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எங்கே இருந்து இது தெரியும் என்றால் எகிப்திய ஏடுகளில் இருந்து தெரியும். ஆனால் வேதத்திலே ஒரு வசனத்தை நான் பிறகு உங்களுக்கு காண்பிக்கத்தான் போகிறேன். கானானிலே இருந்து தானியம் கொள்ளுவதற்கு யாக்கோபின் குமாரர்கள் வந்தார்கள். அப்புறம் மறுபடி போய் மறுபடி வந்தார்கள், ஞாபகம் இருக்கிறதா? அப்புறம் யாக்கோபும் வந்தார். அவர்களோடு வேறு யாரும் வந்திருக்க மாட்டார்களா? நீங்கள் யோசித்து பாருங்கள்.
நிச்சயம் வந்திருப்பார்கள். ஏவியர்கள் வந்திருப்பார்கள், எபூசியர்கள் வந்திருப்பார்கள், எமோரியர்கள் வந்திருப்பார்கள், அமலேக்கியர்கள் வந்திருப்பார்கள். ஏன்? அந்த காலத்திலே எகிப்திலே மாத்திரம் தான் தானியம் இருந்தது. ஆகவே எல்லாரும் வந்தார்கள். அமலேக்கியர்கள், பெலிஸ்தியர்கள், ஏவியர், ஏமோரியர், எபூசியர் எல்லாம் பெரிய பெரிய இனங்கள். கேனியர், கெனீசியர் என்பவர்கள் சின்ன சின்ன கூட்டங்கள். இப்படி வந்த கேனியர்கள், கெனீசியர்கள் போன்றவர்கள் திரும்பி போகவில்லை தெரியுமா? அவர்களும் கோஷானிலே இருந்து விட்டார்கள். இப்போ நான் சொன்னது இது வாழ்க்கையிலே முதல் தடவையாக கேட்கிறோம் என்று சொல்லுகிற கையை தூக்குங்கள் பார்க்கலாம். பயப்படாதீர்கள், நான் வசனத்திலிருந்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை காட்டத்தான் போகிறேன். அப்படி வந்தவர்கள் எல்லாருமே திரும்பி போகவில்லை. அவர்களும் கானானிலே இருந்து வந்த தங்கள் கூட்டாளிகளாகிய இந்த இஸ்ரவேலர்களோடு தங்கிவிட்டார்கள். ஏன்? இஸ்ரவேலர்களுக்கு நல்ல இடம் அல்லவா கொடுக்கப்பட்டது? அப்படித்தானே? ஞாபகம் இருக்கிறதா? பச்சை பசேலென்ற நைல் நதி ஓரமான கோஷான் நிலத்தை தான் பார்வோன் கொடுக்கிறார். அங்கு அவர்கள் எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகுகிறார்கள். இப்போ உண்மையாக அந்த கோஷான் கொடுக்கப்பட்டது யாருக்கு? யாக்கோபின் சந்ததிக்கு. அந்த 70 பேர் வந்தார்களே அவர்களுக்கு. அப்போ அவர்களோடு வந்த ஒரு சில கேனியர்கள், கேனீசியர்கள் வேண்டாம், கேனீசியர்களை பற்றி மட்டும் பேசுவோம். கேனீசியர்கள் அவர்கள் இப்படி நினைத்திருந்தால், அடா நாங்கள் கானானிலிருந்து வந்தோம், இவர்கள் மூலமாய் எங்களுக்கு இந்த நன்மை கிடைத்தது என்று சொல்லி இவர்களோடு அடையாளப்படுத்தி கொண்டு எங்கள் பெண்களை இவர்களுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்து, இவர்கள் பெண்களை எங்களுக்கு கல்யாணம் கட்டி கொடுத்து, இவர்களோடு நாங்களும் இணைவோம் என்று இணைந்திருக்க மாட்டார்களா? ஓகே, யோசிங்க யோசிங்க, இணைந்திருக்கலாம். ஓகே, சரி. அப்படி இணைந்திருந்தால் அவர்கள் இஸ்ரவேலர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்க மாட்டார்களா? யோசித்து பாருங்கள். ஓகே, சரி, அப்பொழுது அவர்கள் இணைகிறார்களோ இல்லையோ, இப்போ இஸ்ரவேலர்களும் பெருகுகிறார்கள், அவர்களோடு இருந்த ஏனைய மக்களும் பெருகுகிறார்கள். நூற்றாண்டுகள், தசாப்தங்கள் நூற்றாண்டுகளாகின்றன. யோசேப்பை அறியாத ஒரு பார்வோன் தோன்றுகிறான். இப்போ அந்த யோசேப்பை அறியாத பார்வோன் இவர்களை அடிமைப்படுத்தும் பொழுது இவர்களோடு காணப்படும் அந்த மற்ற இன மக்களையும் அடிமைப்படுத்தியிருப்பானா இல்லையா?
அடிமைப்படுத்தி இருப்பான் தானே? அப்போ அவர்களும் பாவம் செங்கல் சுட்டிருப்பார்களா இல்லையா? அவர்களும் பாவம், ஐயோ இந்த எகிப்தியரை விட்டு நாங்கள் தப்பியோட எங்களுக்கு வழி இல்லையா என்று ஏங்கி இருப்பார்களா இல்லையா? இப்படி இருக்கும் பொழுது திடீரென மோசே வருகிறார். மோசே வந்து 10 வாதைகளை காட்டும் பொழுது இஸ்ரவேலர்கள் சந்தோஷப்பட்டதோடு அவர்களோடு இருந்த அந்த வேற்று இன மக்களும் சந்தோஷப்பட்டிருப்பார்களா இல்லையா? நான் சொல்லுவது உண்மையா இருந்தால் அவர்களும் சந்தோஷப்பட்டிருப்பார்களா இல்லையா? கடைசியிலே பார்வோன் போய் தொலையுங்களடா என்று இவர்களை அனுப்பும் பொழுது இஸ்ரவேலர்கள் மட்டுமா போயிருப்பார்கள்? அந்த மக்களும் போயிருப்பார்கள் அல்லவா? ஆமாவா இல்லையா? சரி, இப்போ suresh ramachandran சொல்வது உண்மையா பொய்யா? யாத்திராகமம் 12:38 வாசிங்க. 37, 38, 37 38 வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் ராமசேசை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள்.
ஹலோ, இஸ்ரவேல் புத்திரர் ராமசேஸை விட்டு கால்நடையாய் பிரயாணம் பண்ணி சுக்கோத்துக்கு போனார்கள். அவர்கள் பிள்ளைகள் தவிர எத்தனை பேர் ஆண் பிள்ளைகள்?
6 லட்சம் புருஷர்களாய் இருந்த
6 லட்சம் புருஷர்கள். அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதுமன்றி மிகுதியான ஆடு மாடுகள் முதலான மிருக ஜீவன்களும் போயிற்று.
அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனதுமன்றி. இப்ப சொல்லுங்க, எத்தனை பேர் இப்பதான் இந்த வசனத்தை நோட் பண்றீங்க? கையை தூக்கி காட்டுங்க வெக்கப்படாம. சரியா suresh ramachandran சொல்றது சரியா? இவ்வளவு காலம் இந்த கையை தூக்கினவர்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? 1000க்கு மேலாக இந்த வசனத்தை வாசித்திருப்பீர்கள், 1000 தடவைக்கு மேலாக. ஆனால் உள்ளே நுழைந்திருக்காது. ஆனால் இப்போ புரிகிறதா? இஸ்ரவேலர்கள் மட்டுமல்ல எகிப்தை விட்டு போனது. எத்தனை பேர் போயிருக்கிறார்கள்? பல ஜாதியான ஜனங்கள். அப்ப இவர்கள் யார்? யார் போயிருப்பார்? எகிப்திலே நன்றாய் வாழ்ந்தவர்கள் போயிருப்பார்களா? ஏன் போனார்கள்? இவர்களும் அடிமைகளாய் இருந்தபடியால் தான் தப்பினோம் பிழைத்தோம் என்று ஓடுகிறார்கள். இப்ப விளங்குதா? 6 லட்சம் ஆண்களும் அவர்களுடைய அம்மாமார், மனைவிமார், பிள்ளைகள், அது போக பாருங்கள் இந்த வசனத்தை. அவர்களோட கூட பல ஜாதியான ஜனங்கள் அநேகர் போனார்கள். யார் அவர்கள்? கேனியர்கள், கெனீசியர்கள். இந்த கூட்டம் இப்ப விளங்குதா உங்களுக்கு? இப்ப மறுபடி நீங்க சொல்லுங்க, எத்தனை பேர் இன்றைக்குத்தான் தெரியும் இஸ்ரவேலர்கள் மட்டும் வெளியேறவில்லை, புறஜாதியாரும் வெளியேறினார்கள் என்று இன்றைக்குத்தான் தெரியும் என்று சொல்லுகிற கை தூக்குங்க. Praise God. இதுதான் பெரிய ரகசியம். ஏனென்றால் இதில் தான் நாம் வருகிறோம். இது நம்மை குறித்த ஒரு தீர்க்க தரிசன அடையாளம். நாம் புறஜாதியார். நன்றாய் கவனியுங்கள், நன்றாய் கவனியுங்கள். எகிப்து என்பது பாவ உலகத்துக்கு அடையாளம். கானான் என்பது பரலோகத்துக்கு அடையாளம். வனாந்தர பிரயாணம் என்பது ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து ஒன்று நாம் மரிக்கும் வரை அல்லது சபை எடுத்துக்கொள்ளப்படும் வரை நாம் வாழுகின்ற அந்த வாழ்க்கைக்கு அடையாளம். இந்த எகிப்து என்கின்ற பாவ வாழ்க்கையிலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருகிறவர்கள் இஸ்ரவேலர்கள் மாத்திரமல்ல, யூதர்கள் மாத்திரமல்ல, புறஜாதியார் மேலும் எனக்கு அக்கறை இருக்கின்றது என்பதனை ஆண்டவர் எகிப்திலே வைத்தே தீர்க்க தரிசனமாக அவர் நிரூபித்து விட்டார். புரியுதா? இப்போ சொல்லுகிறேன் கேளுங்கள். அந்த கேனீசியர்கள் வம்சத்திலே வந்த ஒரு புறஜாதியான் தான் எப்புன்னே. அந்த புறஜாதியானுடைய மகன் தான் காலேப். காலேப் யூதனே அல்ல, காலேப் இஸ்ரவேலனே அல்ல, புறஜாதியானாய் இருந்து இஸ்ரவேலனாய் மாறினவன் நமக்கு அடையாளம். நாம் யார்? நாம் இஸ்ரவேலர்கள் அல்ல, நாம் யூதர்கள் அல்ல, புறஜாதியார். ஆனால் இன்று நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். இன்று நாம் ஆபிரகாமின் சந்ததி. இன்று நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்கள். ஆமாவா இல்லையா? அப்போ நாம் யார்? காலேபுக்கள். விளங்குதா உங்களுக்கு? புறஜாதியார். இப்போ ஒன்று சொல்லுகிறேன், யார் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள் போகிறார்கள்? யோசுவா போகிறார். யோசுவா யாருக்கு அடையாளம்? யூதர்களுக்கு அடையாளம். காலேப் போகிறார். காலேப் யாருக்கு அடையாளம்? புறஜாதியாருக்கு அடையாளம். அதாவது பரலோகம் என்கின்ற கானானுக்குள் இஸ்ரவேலர்கள் மாத்திரமல்ல, புற ஜாதிகளையும் நான் கொண்டு போவேன் என்பதுதான் ஆண்டவர் அன்று காண்பித்த அந்த அடையாளம். இன்னும் ஒன்றை சொல்லுகிறேன், கவனியுங்கள். இன்னும் ஒன்றை சொல்லுகிறேன். அந்த காலேப் இஸ்ரவேலனாய் மாறுகிறார். அவருடைய அப்பா மாறி இருக்கலாம், அவருடைய தாத்தா மாறி இருக்கலாம், நமக்கு தெரியாது. கேனீசியர்கள் கானானுக்குள்ளே வாழவே இல்லை, அவர்கள் போயே விட்டார்கள். ஆமாவா இல்லையா? கேனியர்கள், கேனீசியர்கள் இவர்கள் கானானுக்குள்ளே இருந்திருந்தாலும், ஒருவன் இருந்திருந்தாலும், ஆண்டவர் யாத்திராகமம் 3லும் யோசுவா 3லும் அதை சொல்லி இருப்பார். அவர் சொல்லாததுக்கு காரணம், ஆதியாகமம் 15 போது அவர்கள் இருந்தார்கள், யாத்ராகமத்தின் போது அவர்கள் இல்லை. அவர்கள் எல்லாருமே இங்கே வந்து அவர்கள் எல்லாருமே யூதர்களோடு இணைந்திருக்க வேண்டும். புரிகிறதா? அப்படி அவர்கள் யூதர்களோடு இணையும் பொழுது தெரிந்தோ தெரியாமலோ விரும்பியோ விரும்பாமலோ எந்த கோத்திரத்துக்குள் சேர்ந்திருக்கிறார்கள்? யூதா கோத்திரத்துக்குள். புறஜாதிகளாகிய நாம் இன்று யார் மூலமாய் இஸ்ரவேலர்களாய் மாற்றப்பட்டிருக்கிறோம்? யூதா கோத்திரத்து ராஜ சிங்கமாகிய இயேசு கிறிஸ்து எனும் தாவீதின் குமாரன் மூலமாக. அப்போ இன்று நமக்கு இஸ்ரவேலர்கள் தான் நாம். நாம் லேவி கோத்திரம் அல்ல. நமது ஆசாரியத்துவம், நாம் ஆசாரியர்களாக இருக்கிறோம். நமது பிரதான ஆசாரியர் லேவியரே கிடையாது. அவருடைய ஆசாரியத்துவம் மெல்கிசேதேக்கினுடைய ஆசாரியத்துவம். நமது ஆசாரியத்துவம் லேவி கோத்திரத்து ஆசாரியத்துவம் அல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய ஆசாரியத்துவம். ஆனால் நாம் அனைவரும் ராஜரீக ஆசாரியர்கள், ராஜ கோத்திரத்தை சேர்ந்தவர்கள். அது எந்த கோத்திரம்? யூதா கோத்திரம். காலேப் யூதா கோத்திரத்தின் ஒரு பிரபு. இன்று நாம் யார்? யூதா கோத்திரத்துக்குள் சேர்க்கப்பட்ட அகதிகளா? யோசிங்க. நாம் புறஜாதியார், நாம் நிஜமான இஸ்ரவேலர்கள் அல்ல. அதற்காக இன்று நாம் ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாய் மாறி இருப்பது அகதிகளாகவா ராஜாக்களாகவா? அக்கிரமங்களிலும் பாவங்களிலும் மரித்து போயிருந்த உங்களை எழுப்பி அவரோடே உட்கார வைத்திருக்கிறார். காலேபுக்கு அன்று கிடைத்த அந்த மகிமை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார்.